எப்படி தெரியுமா, நம்ம கேக் வெட்டலாம், நம்ம செலிப்ரேட் பண்ணிக்கலாம், பட்டுப்படம் எடுத்துக்கலாம், எல்லாம் எடுத்து கட்டிக்கலாம். அதெல்லாம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு பத்து பேர் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்க, அதோட சந்தோஷம் எதுவுமே இல்லை. பத்து பேர் சாப்பிட வச்சு பார்க்க சொல்ல நமக்கு ஒரு ஆசை, சந்தோஷம் எல்லாமே நடக்கும். அதனால எனக்கு பிடிச்சது தாங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சதுன்னு கமெண்ட் சொல்லுங்க. இந்த விஷயம் என்னன்னா, நான் சமைச்சு தரது உங்களுக்கு எதனா பண்டிகை விசேஷம் இருந்தா உங்களால் சமைக்க முடியல, கொடுக்க முடியலன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் நம்பர் சேனல்லே இருக்குது. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசுனா எவ்வளோ எதுக்கு எவ்வளோ இந்த சமைக்கிறதுக்கு செலவாது மட்டும் கொடுத்தா போதும். நாங்கள் எடுத்து போய் அன்னதானம் பண்ணி உங்கள் பேர் சொல்லி கண்டிப்பாக வீடியோஸ் போடுறோம். கோயிலில் தரலாம் அல்லவா அன்னதானம்? ஏன் ஏரி வேலை செய்கிறத தரீங்க, ஏன் நூறு அங்கே தரீங்க, காசு எடுத்து போய் நாங்கள் அந்த சமைக்க முடியாத சாப்பாடு இல்லாத வரோம். ஆனால் பட்னியாகிறவங்க விட்டுற மாட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து பரிமாறி ஒன்றா சாப்பிட்றோம். அந்த வலியும் வேதனையும் எனக்கு கண்டிப்பாக தெரியும். நானே காலையில் எழுந்துக்கணும்னு வச்சுக்கா, அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்துக்கணும் நான் ஒரு நாளைக்கு. அன்னைக்கு என்னால் சமைக்க முடியாது, தண்ணி ஊற்றிக்க முடியாது, தண்ணி எடுத்துக்கணும், பாட்டில் டவல் எடுத்துக்கணும், ஏதாவது ஒரு மறந்துட்டா பிரச்சனை, இதெல்லாம் எடுத்துக்கணும். அந்த நேரத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்க முடியுமா? தண்ணி எடுத்துக்கணும், சாப்பாடு எடுத்துக்கணும், எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, சாம்பார் மறந்துடுவாங்க, பொரியல் மறந்துடுவாங்க, பாக்ஸில் அங்கே போனால் அங்கே மறந்துடுவாங்க, ஆட்டோ வந்து அதுக்கு பயந்து ஓடுவாங்க. அதெல்லாம் நான் பார்க்கவே அந்த வலியும் வேதனையும் எனக்கு தெரியுது. அதனால என்னால் முடிஞ்ச ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எங்கேயோ இருப்பாங்க, வெளியூர்லேருந்து ஒரு நல்ல பணக்காரர் இருப்பாங்க, வெளியூர்லேருந்து வருவாங்க. அவங்க அந்த நேரத்தில் ஹோட்டல் இருக்காது, காசு இருக்கும் எல்லாருக்கும், ஹோட்டல் இருக்காது. அந்த டைம்ல நம்ம தர சாப்பாடு நல்லா இருக்கும். ஏன் இது சொல்றீங்க, எங்களுக்கே சொல்றேன். எங்க வீட்டுக்காரர் நானும் வீட்டம்மா கோயிலுக்கு போக சொல்ல அங்க நாங்க காசெல்லாம் கரெக்டாக தான் எடுத்துன்னு போனோம். நாங்கள் போ எடுத்துன்னு போக சொல்ல அன்னைக்கு ஒரு கோயில் தான் பார்க்கணும்னு நினச்சேன். அம்மன் கோயில். எங்களுக்கு பொங்கல் விடுறது கன்னியம்மன். கன்னியம்மன் கோயிலுக்கு பொங்கல் விட்டுட்டு வீட்டுக்கு வரலான்னு போனோம். அவர் என்ன சொன்னார், இங்கே கிட்டத்தில் வந்துட்டோமா, ஒரு நூ ஐம்பது கிலோமீட்டர் கூட இருக்காது, நம்ம முருகர் கோயிலுக்கு போயிட்டு போகலாம். அதுவும் எங்கள் குலதெய்வம் தான், வீட்டம்மா கோயில் தான். குழந்தைங்க முடி வாங்குறது அங்கே தான் வாங்குவோம், போகலான்னாரு. சரி கண்டிப்பாக கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும். வீட்டில் பொங்கல் விட்டு எல்லாம் விட்டோம். சரி வீடியோஸ் கவர் பண்ணாங்க, சேனல் அப்பயே ஆரம்பிச்சிட்டோம். வீடியோஸ் கவர் பண்ணலாமான்னாரு. சார்ஜ் வாங்கிட்டார், இந்த இதுவெல்லாம் வாங்கிட்டாரு. அந்த நேரத்தில் கையில் காசு இருக்குது, நாங்கள் இருக்குதுன்னு நினச்சிட்டு வாங்கிட்டோம். பார்த்தா கரெக்டாக பஸ் சார்ஜ் தான் இருக்குது. ஒரு மிச்சமாக போனால் ஒரு ஐம்பது ரூபாய் தான் இருக்குது. ஐம்பது ரூபாய் ரெண்டு பேரும் சாப்பிடணும்.
நான் கோயில் அங்கே பொங்கல் விட்டு பார்த்தீங்களா, அந்த பொங்கல் எடுத்துக்கலாங்க சாப்பிட்லான்னு. இல்லைம்மா அங்கே எங்கள் எங்கள் நாத்தனார் ப பசங்கள்லாம் இருந்தாங்க, கொடுத்துடுமா நம்ம டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னாரு. நான் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். கொடுத்துட்டு வந்துட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட் சார்ஜ் வாங்கிட்டோம். சார்ஜர் மறந்துட்டு போய் சார்ஜர் இல்லைன்னு ஃபோனில் சார்ஜர் வாங்கிட்டோம். சார்ஜர் வாங்க இப்போ அந்த முந்நூறு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுபாயோ பட்டுக்குச்சு. யாரை போய் சார்ஜ் கேட்கறது? வரும்போது எல்லாம் செலவெல்லாம் தாராளமாக பண்ணிட்டார், பாக்கெட் இருக்குதுன்னு நினச்சிக்கினேன். அப்புறமா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. சரி கல்யாணம் ஒன்று ஆயிடுச்சு, பெரிய கல்யாணம், வாங்க போய் சாப்பிட்லான்னா அதெல்லாம் இல்லை, இல்லாத பட்டவங்களுக்கு போய் சாப்பிடலாம், பெரிய கல்யாணம் சாப்பிட்டு யாருன்னு தெரியும், ஏப்பி அமிச்சோம், அதோட அசிங்கம் எதுவுமே தெரியாதும்மா, நான் வரமாட்டேன், ஓனா நீ போய் சாப்பிடுங்க. அவர் விட்டு நம்ம சாப்பிட முடியுமா? முடியாது. சரின்னு போனால் ஆளுக்கு ஒரு தோசை, அந்த தோசைன்னா இவ்வளோ தான் இருக்குது. சாப்பிட்டோம். சாப்பிட்டு அவர் சாப்பிடல, நானும் நான் சாப்பிடல அவரு. சரி குளத்தாண்ட வந்து உக்காந்துட்டு படுத்துக்கலாம், நைட் தங்கிட்டு வர்றது, அங்கே தான் ஆல்ட்டு பண்ணுவோம், படுத்து படுத்துக்கலாம்னு படுக்கும்போது பேசியிருந்தோம். இந்த நேரம் பார்த்து சார்ஜ் எடுத்து வைக்கலையம்மா, சாப்பாட்டுக்கு இல்லை, இதுமாதிரி பத்து நம்ம பசியாகிறோம், நான் பசங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம். ஓம் சக்தி கோயிலுக்கு வந்தவங்க நல்லா இவ்வளோ சப்பாத்தி தக்காளி சட்னியோட கொடுத்தாங்க. அதுதான் பெ அங்கே தான் அந்த கடவுள் வந்து இருக்கிறான்னு நினச்சிக்கேன் நான். நம்ம பண்ணுற தான தர்மம் நமக்கு எங்கன்னா ஒரு நேரத்தில் உதவும். எனக்கு எவ்வளோ இது நாம எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், அது போடணும், இது போடணும் ஆசைப்படுறது காரணமே நான் தான். அந்த நேரத்தில் எனக்கு அப்பதான் முருகர் தெம்பிட்டார். ஏன்னா நம்ம பசியாக வீட்டில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் பெருசு இல்லை, அந்த பசி டைமு கரெக்ட் டைமு கரெக்டாக கொடுத்தாங்க பாரு, அதான். அதனால் எனக்கு அன்னதானம் பண்ணா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கும் சொல்கிறேன், நான் மட்டும் இல்லாத பட்டவங்களா சி இல்லாத பட்டன்றதில்ல, நம்ம வறுமை கொடுக்கல வருமா, நம்ம நாலு பேர் போடுற அளவுக்கு வரும். ஆனாலும் நம்ம பசிக்கு அந்த நேரத்தில் யார் கொடுத்தாங்க? யாரோ ஒருத்தர். அதுமாரி தான் இந்த அன்னதானம் வந்து இருக்கிறாங்க இல்லை பணக்காரு கோயிலுக்கு போகணும் அப்படிலாம் இல்லை, எந்த ஒரு நேரத்தில் கொடுத்தாலும் யாரோ பசின்ற ஒரு ஆளுக்கு போய் சேர்ந்தாவே நம்ம செய்கிற தான தர்மம் அங்கே வந்து சேரும். என்ன பார்த்தா
கொஞ்சம் வளைஞ்சு செய். ம், போடு.
அவர் பட்டன்.
நீ நோயா நல்லா இருக்கா?
ஹாய் நண்பர்களே, நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களோட இருபத்தி ஏழாம் ஆண்டு கல்யாண நாளுக்காக அன்னதானம் போடலான்ற ஒரு ஐடியா இருந்தது. எங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, எல்லோரும் ஏரி வேலைக்கு வர்றாங்க, அவங்களுக்கு ஒரு நாள் உணவு நம்ம அன்னதானம் பண்ணால் எப்படி இருக்கும், எல்லாம் பழையது எத்தாடுறாங்க, ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சாப்பாடு எத்தாராதே வந்துடுறாங்க, மறந்துடுறாங்க, ஆட்டோ வந்ததுன்னு சொல்லிட்டு ஏறி போகிறதுக்காக எது எடுத்துக்கின்னு போகிறோன்றதை கூட மறந்துட்டு ஆட்டோவில் போயிடுறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம ஒரு நாள் அன்னதானம் எடுத்துன்னு போய் அங்கே போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. அதனால் நாங்கள் எங்களுடைய கல்யாண நாளும் எங்கள் Priyanshi பர்த்டே ரெண்டும் சேர்ந்து ஒன்றா வந்ததுனால இந்த வருஷம் அந்த அன்னதானம் ஒரு பத்து கிலோ வெஜிடேபிள் ரைஸ் செஞ்சு எங்கள் கையாலே செஞ்சு கொண்டு போய் அங்கே அன்னதானம் பண்ணியிருக்கிறோம். இந்த நிகழ்வு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே இருப்பாங்க. என்ன ஒரே நெரிசலாக இருந்ததே தவிர ஃப்ரீயாக யாரும் வாங்கலை. அது ஒன்று தான் எங்களுக்கு குறை. மற்றபடி எல்லாருக்கும் சாப்பாடு கிளியராக கிடச்சிது. அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க எங்கள் ஒய்ஃபோட ஆசை. அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் சொல்லாத நாங்களும் ஒத்துக்கிட்டு கிளியராக பண்ணி முடிச்சிருக்கிறோம்னு நினைக்கிறோம். எங்கள் பேரன் பாருங்கள், எல்லாருக்கும் தட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கார் பாருங்கள். அவங்க கேசரி விற்கிறாங்க, நான் சாப்பாடு பரிமாற்றி கொண்டு இருக்கிறேன். இதில் என்ன முக்கியமான விஷயம்டானா, எல்லாருக்கும் வந்து கோவிலில், ரோட்டில், மெயின் ரோட்டில் எல்லா இடத்துலையும் அன்னதானம் பண்ணுவாங்க. ஆனால் காட்டில் யாருமே அன்னதானம் பண்ணது கிடையாது இது வரைக்கும். இந்த மக்களுக்கு நம்ம கொடுக்கணுன்ற ஒரு எங்கள் ஒய்ஃப் சொன்ன ஐடியா நல்லா இருந்தது. அதனால் நாங்கள் இந்த இங்கே கொண்டு வந்து இந்த அன்னதானத்தை ச சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இந்த மாதிரி யார் யார் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களால் முடியலன்னா கூட எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். எங்களுடைய யூடியூப்பு இன்கமில் முதல் இன்கமில் இது வந்து ரெண்டாவது அன்னதானம். ஏதோ எங்களால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆண்டவனுடைய அருளும் தேவை, மக்களுடைய அருளும் தேவை. யார் யார் இந்த வீடியோவை அதிகமாக பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நல்ல விஷயத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. மேலும் மேலும் அன்னதானம் அதிகமாகிட்டே போகணுன்றது தான் எங்களுடைய ஆசை. லைக் பண்ணால் காசு போயிடும், சப்ஸ்கிரைப் பண்ணால் காசு போய்டும்ன்றதெல்லாம் சும்மா கதை. அதெல்லாம் யாருதும் ஒரு ரூபா கூட போகாது. உங்கள் பேலன்ஸு, உங்களுடைய ரீசார்ஜ் அதுதானே தவிர லைக் பண்ணால் காசு போகும், சப்ஸ்கிரைப் பண்ணால் காசு போகும், ஷேர் பண்ணால் காசு போகும், அந்த இதுவே கிடையாது. நீங்கள் தாராளமாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றைக்கும் தேவை. ஓகே, பாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி.
ரத்தக்காய்க்குதா? ஓய் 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 ஓய், நான் வந்தேன்.